rotary மாவட்ட ஆளுநர், rotary மாவட்டம் 298 மாவட்ட ஆளுநர் சிவசுந்தரம். இன்று பாத்தீங்கன்னா நமது சேலம் மாவட்டத்துல மாற்றுத்திறனாளிகளுக்கான சுயம்வரம் நிகழ்ச்சி சேலம் எலைட் rotary சங்கத்தினால சிறப்பாக நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அதாவது நல்ல நிலைமையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இன்றைய காலகட்டத்தில் வந்து பொண்ணு கிடைக்கிறது, பார்ட்னர் கிடைக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு சிரமமான விஷயமா காலகட்டமாக போயிட்டு இருக்கு. ஸோ அந்த வகையில மாற்றுத்திறனாளிகள் வந்து இன்னும் அதுல வந்து சிரமப்படுறாங்க அப்படிங்கிறது வந்து நெசமான உண்மை. ஸோ அதுல 6 மாசத்துக்கு முன்னாடி நம்முடைய மாநில தலைவர் அத்தியரன் அவர்கள் கூட இணைந்து பேசிட்டு இருக்கக்குள்ள ஒரு நிகழ்வு கலந்து கொண்டு இந்த மாதிரி ஒரு பண்ணலாம் சார் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அவரும் வந்து இணைந்தாரு. இதுக்கு வந்து சம்மதம் தெரிவிச்சு ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அந்த வகையில பாத்தீங்கன்னா அன்று நாங்க பேசுனது வந்து இன்று வந்து நினைவாகி இருக்கிறது. ஸோ இதன் மூலியமாக பாத்தீங்கன்னா இந்த பேர் எத்தனை பேர் வந்து இன்னைக்கு செலக்ட் ஆகுறாங்களோ அவங்களுக்கு வந்து இலவசமாகவே வந்து திருமணம் செய்து வைக்க வந்து எங்களுடைய rotary சங்கம் வந்து உறுதி கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு வந்து மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இதன் மூலியமாக மாற்றுத்திறனாளிகளுடைய வாழ்வுல ஒரு பார்ட்னர், நல்ல பார்ட்னரா கிடைக்கணும், அதன் மூலியமாக வந்து அவங்க வாழ்க்கை பூர்த்தி அடையணும் என்பது வந்து எங்களுடைய rotary சங்கத்தின் சார்பாக மனமார வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லாத்துக்கும் நல்ல பார்ட்னர் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறோம். Thank you. வந்து எங்க மாவட்டத்துல rotary மாவட்டத்தில் வந்து முதலாவது நிகழ்வு. அதாவது ஏற்கனவே நாங்க வந்து இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாலும் திருமணம் அப்படிங்கிற வழக்கு போகல. ஏன்னா அதுல பல கட்டங்கள் இருக்கிறதுனால நாங்க அதுக்கு போகல. ஆனா இப்போ அத்தியன் அவருடைய மாநில தலைவர் அவர்கள் வந்து அதுக்கு ஒத்துக்கிட்டதுனால, ஏன்னா அது அந்த போர்ஷன் வந்து அவர் பாத்துக்கிறேன்னு சொன்னதுனால திருமணத்துக்கு உண்டான வேலைகள் இப்ப நாங்க பாக்குறோம். முதல் கட்டமாக முதல் முறையாக இது வந்து நடைபெறுகிறது. இதை பாத்தீங்கன்னா நம்ம சேலம் மாவட்டம் மட்டுமல்ல, மாநிலத்தில் உள்ள பல்வேறு இடத்துல இருந்து வந்திருக்காங்க. ஸோ நிச்சயமா ஒரு நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் கிடைக்கும். அதன் மூலியமாக வந்து அவங்க வாழ்க்கை வந்து உயரும் அப்படிங்கிறது.
இதுவரைக்கும் 50 ஜோடி பதிவாயிருக்கு. நான் அரிமா டாக்டர் அத்தி அண்ணா, மாவட்ட தலைவர், மாற்றுத்திறனாளர்கள் நல்வாழ்வு சங்கம். இதுவரைக்கும் 50 ஜோடி பதிவாயிருக்கு. ஆளுநர் அவர்கள் இந்த ஆண்டு வரும்பொழுது 2 மாதங்கள் தான் ஆகிறது பதவி ஏற்று, அதற்குள்ளாக ஒரு பெரிய திட்டமான இலவச திருமண திட்டத்தை துவக்கி ஆரம்பித்திருக்கிறார்கள். உண்மையிலேயே பாராட்ட வேண்டிய ஒன்று. இது போன்ற நிகழ்வுகள் மாநில அளவிலே எங்கே ஒன்றுதான் நடக்கும். அது இன்று சேலத்திலே சாரினுடைய தலைமையிலே மிக சிறப்பாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. உண்மையாக இதில் பல ஜோடிகள் தேர்வு செய்து அவர்கள் நல்ல வாழ்க்கையை அமைத்துக் கொள்வார்கள் என்று நம்புகிறோம். அதற்கு வாய்ப்புகள் அதிகம், கண்டிப்பாக நடக்கும். அடுத்தது திருமண நிகழ்ச்சிக்கும் உங்களை எல்லாம் அழைப்போம். வந்து நீங்கள் எல்லாம் கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மண்டபத்தில் வச்சுதான் கல்யாணம் பண்ணணும், சேலத்திலே. நாங்க எங்க சங்கத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து 9வது திருமண நிகழ்வு. இது வரைக்கும் 8 நிகழ்வு நடத்தியிருக்கோம். 44 ஜோடிக்கு பண்ணியிருக்கோம். இப்ப சாரினுடைய உதவியோட மறுபடியும் ஒரு 6-7 ஜோடிக்கு இப்ப செய்ய போறோம். அதற்காக நல்ல முயற்சி நடக்கிறது. வாழ்த்துக்கள்.
எத்தனை ஜோடிகள் தேர்ந்தெடுத்தாலும், இந்த நிகழ்வு வந்து இன்றைய எத்தனை ஜோடிகள் தேர்ந்தெடுத்தாலும் அவர்களுக்கு வந்து குறைஞ்சபட்சம் 50,000 மதிப்புள்ள சீர் சிறப்போடு அவங்களுக்கு வந்து திருமணத்தை வந்து நடத்தி வைக்கிறதுக்கு எங்கள் சேலம் எலைட் rotary சங்க நண்பர்கள் வந்து உறுதி கொண்டிருக்கிறார்கள்.
rotary கிளப் ஆஃப் சேலம் எலைட்டோட 2025-26 தலைவர் பிரசிடென்ட். இப்பொழுதும் எப்பொழுதும் மக்கள் சேவையில் முன்னோடி நிற்கிறது எங்க rotary சங்கம். இந்த வருடம் எங்க மாவட்ட ஆளுநரோட சப்போர்ட்டோட இந்த வருஷம் இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு மக்களுக்கான சேவை திட்டத்தை இன்னைக்கு நாங்க வந்து செயல்படுத்த வந்திருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 3 நாங்க ஆளுநரும் சரி நானும் பிரசிடென்ட்டும் சரி பதவிக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாசமா இந்த ஈவெண்ட்டுக்கோசரம் நாங்க வந்து ரொம்ப அதிகமா வந்து பிளான் பண்ணியிருந்தோம். அது இன்னைக்கு சார் சொன்ன மாதிரி இன்னைக்கு வந்து என்னவா இருக்குது. இன்னைக்கு இந்த ப்ராஜெக்ட் எங்க மாவட்ட ஆளுநர் கௌரவ விருதுநகர் இன்னைக்கு அத்தியன் ஐயா அவங்க தலைமையில மிக சிறப்பா போயிட்டு இருக்கு. மிக சிறப்பா இன்னைக்கு தமிழ்நாட்டுல சென்னையில இருந்து நாகர்கோவில் வரைக்கும் இருக்க மக்கள் இந்த ஈவெண்ட்ல கலந்துக்கிறாங்க. சோ இந்த ஈவெண்ட் வந்து நல்லபடியா
நடக்க.
நடந்து எல்லாத்துக்கும் சரியான அவங்களோட வாழ்க்கை துணை அவங்க கிடைக்கணும்னு எல்லா உள்ள இறைவனை தாண்டி பிரார்த்திக்கிறேன். நன்றி.